உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.
கோலிவுட்டையே களேபர காடாக்கிய தனுஷ் நயன்தாரா மோதலுக்கு பின் இருவரும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சம்பவம் படு வைரலாகி வருகிறது. இதன் பின்னணியை பார்க்கலாம் விரிவாக.
அண்மையில் தனது திருமண ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் பட காட்சிகளை பயன்படுத்த ஒப்புதல் வழங்காமல் இரண்டு வருடங்களாக அலையவிட்டதோடு படப்பிடிப்பு தளத்தில் எடுத்த மூன்று வினாடி பிடிஎஸ் காட்சிகளை பயன்படுத்தியதற்கு பத்து கோடி வரை கேட்டதாக பக்கம் பக்கமாக அறிக்கை வெளியிட்டிருந்தார் நயன். அதில் ஆங்கிலத்தில் அழுத்தம் திருத்தமாக தனுஷை சாடியிருந்த அவர் ஜெர்மன் வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்திருந்தது சர்ச்சையின் ஹைலைட். இதற்கு ஆதரவு, எதிர்ப்பு, விமர்சனம் என சமூக வலைதளங்கள் முழுவதும் காரசார விவாதங்கள் அரங்கேற திரை வட்டாரத்திலும் இச்சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதுகுறித்து தனுஷ் தரப்பில் விளக்கமளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முதுகுக்கு பின் பேசுபவர் குறித்து கவலை இல்லை, மற்றவர்களின் விமர்சனத்திற்கு பதிலளிக்க விரும்பவில்லை, நடிகர் தனுஷிடம் என்ஓசி வாங்குவதற்கு இரண்டு வருடம் காத்திருந்ததாக நயன்தாரா கூறியதெல்லாம் பொய், இதுகுறித்து மேலும் பேச நான் விரும்பவில்லை, நானும் என் மகனும் இப்போது வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துகிறோம் என தனுஷின் தந்தை தெரிவித்தார். இந்த பரபரப்பு தணிவதற்குள் நயன்தாரா பியாண்ட் the fairy tale என்ற திருமண ஆவணப்படம் வெளியாகி அதில் நானும் ரவுடிதான் பட காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. இது தொடர்பாக பரவலாக பேசப்பட்டு வர படத்தில் இடம்பெற்ற காட்சிகளுக்கு தடையில்லா சான்றிதழ் அளித்த ஷாருக் கான், அர்ச்சனா கல்பாத்தி, உதயநிதி ஸ்டாலின், ஏ ஆர் முருகதாஸ் என தனுஷை தவிர்த்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருந்தார். இப்படி புகைச்சல் வளர்ந்து கொண்டே போக திடீரென இருவரும் ஒரே நிகழ்ச்சியில் தென்பட்டது கவனத்தை பெற்றது. தனுஷ் இயக்கி நடிக்கும் இட்லி கடை படத்தை தயாரிக்கும் ஆகாஷ் பாஸ்கரின் திருமணத்தில்தான் இந்த சுவாரஸ்யம் அரங்கேறியுள்ளது. சிவகார்த்திகேயனின் மனைவி ஆர்த்தியுடன் நயன்தாரா அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க அருகிலேயே தனுஷ் அமர்ந்து கொண்டிருக்கும் காட்சிகள்தான் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. ஒரு காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருந்து தற்போது இருவேறு துருவங்களாக மாறியிருக்கும் இரு பெரிய நடிகர்களின் இந்த மோதல் போக்கு எத்தனை காலம் நீடிக்கும் என கருத்து தெரிவித்து வருகின்றனர் இணையவாசிகள்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.